பழைய ஞாபகங்கள் ஒவ்வொன்றா வந்து போயிட்டே இருந்துச்சு. கிணற்று தண்ணீர்ல மூழ்கி உயிர் விடப் போவதை நினைச்சப்ப ஏற்கனவே எப்போதாவது கேட்ட குரலா என்ன? சிவகாமியோட தேகம் உணர்ச்சி மிகுதியினால நடுங்குச்சு. நாகநந்தியும் சீன யாத்ரீகரும் போனதுக்கு அப்புறமா சிவகாமி கொஞ்ச நேரம் கற்சிலையா சமைந்து உட்கார்ந்திருந்தா. பழைய ஞாபகங்கள் ஒவ்வொன்றா வந்து போயிட்டே இருந்துச்சு. திருப்பாற்கடல் ஏறி உடைப்பு எடுத்ததும், அந்த பெரு வெள்ளத்துல தான் மூழ்கி இறப்பதற்கு இருந்ததும், மாமல்லர் நல்ல தருணத்துல வந்து பானை தெப்பத்துல தன்னை ஏத்திக்கிட்டு காப்பாத்துனதும் நேற்று நடந்தது மாதிரி நினைவுக்கு வந்துச்சு. அந்த பெரு வெள்ளத்துல மூழ்கி உயிர் துறக்காத தான் இந்த வீட்டு முற்றத்திலிருந்த கிணற்று தண்ணீர்ல மூழ்கி உயிர் விட போவதை நினைச்சப்ப சிலையை ஒத்திருந்த அவளுடைய அழகிய முகத்துல லேசா புன்னகை அரும்புச்சு. கிணற்றிலே விழும்போது எப்படி இருக்கும்? விழுந்த பிற்பாடு எப்படி இருக்கும்? தண்ணீருக்குள் மூச்சடைத்து திணறும்போது தனக்கு என்னென்ன நினைவுகள் உண்டாகும்? மண்டபப்பட்டு கிராமத்தில் பானை தெப்பம் மோதி கவிழ்ந்து தான் தண்ணீரில் மூழ்கிய போது தன்னை மாமல்லர் காப்பாற்றினாரே, அந்த சம்பவம் நினைவுக்கு வருமா? இப்படி நினைச்சப்ப வீதியில பவளம் வாங்கலையா பவளம் அப்படின்னு கூவுற சப்தம் கேட்டுச்சு. சிவகாமி சிறிதும் சம்பந்தமே இல்லாம, ஆமாம், பவளமல்லி மலர்ந்துதான் இருக்கிறது. நான் கிணற்றில் விழுந்து இறந்த பிறகும் அது மலர்ந்து கொண்டுதான் இருக்கும் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டா. மறுபடியும் வீட்டு வாசல்ல பவளம் வாங்கலையா பவளம் அப்படின்னு சத்தம் கேட்டுச்சு. ஏனோ அந்த குரல் சிவகாமிக்கு மெய் சிலிர்ப்பை உண்டாக்குச்சு. ஏற்கனவே எப்போதாவது கேட்ட குரலா என்ன? கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பவள வியாபாரி வீட்டுக்குள்ளேயே வந்து, அம்மா பவளம் வேண்டுமா? அபூர்வமான உயர்ந்த பவளம், அஜந்தா வர்ணத்தையும் தோற்கடிக்கும் அழகிய பவளம் அப்படின்னு சொன்னான். அஜந்தான்னு சொன்னதும் மறுபடியும் சிவகாமி திடுக்கிட்டு அந்த வியாபாரியோட முகத்தை, தாடியும் மீசையும் அடர்த்தியா வளர்ந்திருந்த முதிர்ந்த முகத்தை உற்று நோக்குனான். ஆ, அந்த கண்கள், அன்போடும் பக்தியோடும் அவளை உற்று பார்த்த அந்த கண்கள். அம்மா, என்னை தெரியவில்லையா அப்படின்னு சொல்லிக்கொண்டே பவள வியாபாரி நெருங்கி வந்து உட்கார்ந்து தான் கொண்டு வந்த பவள மூட்டையை அவிழ்த்தான். குண்டோதரனுடைய குரல்தான் அது அப்படிங்கிறத சிவகாமி தெரிஞ்சுக்கிட்டா. இருந்தாலும் தன்னுடைய கண்களையும் காதுகளையுமே நம்ப முடியாதவளா, யார், குண்டோதரனா அப்படின்னு கேட்டா. ஆம், நான் தான் அம்மா, அடியேனை மறந்து விட்டீர்களா அப்படின்னு குண்டோதரன் பணிவா கேட்டா. ஆமாம் அப்பனே, மறந்துதான் போயிற்று. நீங்கள் திரும்ப வருவதாக சொல்லிவிட்டு போய் வருஷம் கொஞ்சமாக ஆகவில்லையே அப்படின்னு சிவகாமி கொஞ்சம் எரிச்சலோடு சொன்னான். அம்மா, வெறுமனே திரும்பி வந்தால் போதுமா? தங்களுடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாய் வர வேண்டாமா அப்படின்னு சொன்னா குண்டோதரன். ஆஹா, சபதம், பாழும் சபதம்.
சபதத்துக்கு நான் ஒரு முழுக்கு போட்டு விட்டேன் குண்டோதரா அப்படின்னு சிவகாமி குண்டோதரனை பார்த்து சொன்னான். குண்டோதரன் விஷயம் விளங்காதவனை போல வெறிச்சு பார்த்து, அம்மா என்ன சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்டான். வேறு ஒன்றுமில்லையப்பா, நான் செய்த சபதம்தானே, அதை நானே கைவிட்டு விட்டேன் அப்படின்னு சிவகாமி சொன்னான். அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம் அம்மா, தாங்கள் செய்த சபதம் தமிழகமே செய்த சபதம், அதை நிறைவேற்றி வைப்பது எங்கள் எல்லோருக்கும் ஏற்பட்ட பொறுப்பு அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். சபதத்தை நிறைவேற்றத்தான் நீ இந்த வேஷத்தில் வந்திருக்கிறாயா? அதற்காகத்தான் பவளம் கொண்டு வந்திருக்கிறாயா அப்படின்னு ஏளன புன்னகையோடு சிவகாமி கேட்டா. தாயே, ராமதூதனாகிய அனுமான் சீதாதேவியிடம் வந்தது போல் நான் வந்திருக்கிறேன். ராமபிரான் பின்னால் ஒரு பெரிய சேனா சமுத்திரத்தோடு வரப்போகிறார் அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். சிவகாமியோட தேகம் உணர்ச்சி மிகுதியினால நடுங்குச்சு. ஆஹா, 9 வருஷம் காத்திருந்தது உண்மையிலேயே பயனுள்ளதாக போகிறதா? மாமல்லர் தன்னை அழைத்து போக வரப்போகிறாரா? தன்னை விழுங்கி ஏப்பம் விடலாம் என்று எண்ணியிருந்த முற்றத்து கிணறு ஏமாற்றமடையப் போகிறதா அப்படின்னு நினைச்சான். ஆமம்மா, தென்னாடு இதுவரையில் என்றும் கண்டிராத மகத்தான பல்லவ சைனியம் ஆயத்தமாயிருக்கிறது. அந்த சைனியத்தின் முன்னணியில் நின்று மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் வரப்போகிறார்கள் அப்படின்னு குண்டோதரன் தொடர்ந்து சொன்னான். என்ன, மாமல்ல சக்கரவர்த்தியா அப்படின்னு சிவகாமி திடுக்கிட்டு கேட்டா. மன்னிக்க வேண்டும் அம்மா, தாங்கள் திடுக்கிடும்படி செய்துவிட்டேன். மாமல்ல பிரபுதான் இப்போது பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி. மகேந்திர பல்லவர் கைலாசவாசியாகி இன்றைக்கு பல ஆண்டுகள் சென்றுவிட்டன அப்படின்னு குண்டோதரன் சொன்னான். இதை கேட்டதும் சிவகாமியுடைய கண்களிலிருந்து கரகரன்னு கண்ணீர் பொழிஞ்சுது. மகேந்திர பல்லவர் மேல பிற்காலத்துல அவ பல காரணங்கள்னால கோபப்பட நேர்ந்தது உண்மைதான். ஆனாலும் குழந்தை பருவத்துல அவர் மேல அவளுக்கு ஏற்பட்டிருந்த அபரிமிதமான அன்பும் பக்தியும் அழிஞ்சு போயிடல. சிவகாமியுடைய துக்கத்தினிடையே குறுக்கிட மனமில்லாம குண்டோதரன் கொஞ்ச நேரம் சும்மா இருந்தான். சிவகாமி திடீர்னு விம்மலை நிறுத்தி, குண்டோதரா, உன்னை ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன். என்னால் இனி ஒரு கண நேரமும் இந்த நகரத்தில் இருக்க முடியாது. இப்போதே என்னை அழைத்து கொண்டு போய்விடு அப்படின்னு சொன்னான். குண்டோதரன் திகைச்சு நிற்கிறத சிவகாமி பார்த்து, என்ன யோசிக்கிறாய்? அதற்கு வசதியும் இப்போது நேர்ந்திருக்கிறது. புலிகேசி, கள்ள பிக்ஷு எல்லாம் இன்னும் 2 நாளில் அஜந்தாவுக்கு போகிறார்களாம். இப்போதெல்லாம் இங்கே கட்டுக்காவல் ஒன்றும் அதிகமாக கிடையாது. சுலபமாக தப்பித்துக் கொண்டு போகலாம். அப்படி என்னை அழைத்து போக உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் இந்த வீட்டு கொல்லை முற்றத்தில் பவளமல்லி செடிக்கருகில் ஆழமான கிணறு ஒன்று இருக்கிறது. என்மேல் கருணை வைத்து அதில் என்னை தள்ளிவிட்டு போய்விடு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் விம்மத் தொடங்குனான்.